உங்கள் ஃபேவரட் டிவி ஷோக்களை இனி மிஸ் பண்ண தேவையில்லை. ஜீ ஃபைவ் இல் முற்றிலும் இலவசமாக காணுங்கள், இங்கேயும் எப்பொழுதும்.
டேய், அவதான்டா நந்தினி மேடம் சொன்ன மகா. டேய், நீ அவளை டைவர்ட் பண்ணு, நான் அந்த சைடு போறேன், நீங்க இந்த சைடு வந்துருங்க, சரியா? அந்த கேப்ல சிலையடிச்சிடுறோம்.
என்ன ஏதோ பூச்சி சத்தமா கேக்குது. என்ன சத்தம் அது?
ம், என்ன விசில் சவுண்டு?
என்ன ஏதோ தட்டுற சத்தம் கேக்குது.
கோவிலுக்குள்ளேருந்து விசில் சவுண்ட் கேட்குது. என்னவா இருக்கும்? சத்தம் வந்துகிட்டே இருக்கு. என்ன சத்தம் அது? ஃபர்ஸ்ட் விசில் சவுண்டு கேட்டுச்சு, இப்போ இப்படி ஒரு சவுண்ட் வருது. ஏதோ தப்பா இருக்கே. பூட்டி இருக்கே, இப்போ எப்படி நம்ம உள்ள போறது?
இங்க இருந்து தான் சவுண்ட் கேட்டுச்சு. ம்.
பூட்டை உடைச்சிடலாமா? மகா உள்ள இருக்கிற நேரத்தில் பூட்டை உடைச்சா மகாவுக்கு தேவையில்லாம பிரச்சனை வருமே. என்ன பண்றது? கேட்டு பூட்டி இருக்கும்போது சுவரேறி குதிச்சா அதுவும் தப்பாயிடும். இப்போ என்ன பண்ணலாம்? வேற வழி இல்லை, லேட்டானாலும் போய் பூசாரியை கூட்டு வந்துட வேண்டியதான். ஐயா, பூசாரி ஐயா, பூசாரி ஐயா,
வரேன்.
ஐயா,
என்னப்பா இந்த நேரத்தில்?
கோவிலுக்குள்ள ஏதோ கதை உடைக்கிற மாதிரி சத்தம் கேக்குது, வந்து பாக்குறீங்களா? மகா வேற உள்ள தனியா இருக்காங்க. எதுவும் தப்பு நடந்துற போது. கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா?
என்ன சொல்ற? இருப்பா, சாவி எடுத்துட்டு வரேன், இரு.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க ஐயா,
ம், போலாம் வாப்பா.
சீக்கிரம் வாங்கய்யா.
சீக்கிரம் வாங்கய்யா.
ஜி ஃபைவ் ஆப்பை download செய்து அனைத்து எபிசோடுகளையும் இலவசமாக பாருங்க.